என் செல்ல குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய யமனாக மாறிவிட்டாள். இவளின் முகத்தில் இப்படி ஒரு அடையாளம் இருக்கின்றது. நான் சொல்வதை கேட்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக இன்றே இந்த பெண்ணை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆபத்து உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவருக்கொருவர் யமனாக மாற வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? அவர்களின் உயிரை பறிப்பதுதானே. அப்படியானால் இந்த பெண்ணிற்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிர் தேவைப்படுகிறது. அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அது சந்தோஷம். அதிலும் குறிப்பாக குடும்பத்தை தலைமை தாங்கி நிற்கின்ற அது போன்ற ஆகிவிட்டது. அப்படி என்றால் அது அவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சந்தோஷமாக மாறும், மாறியும் விடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட இந்த பெண் எவ்வளவோ நெருக்கமாக உன் மீது அன்பை காட்டினாலோ அந்த அளவிற்கு இப்போது வெறுப்பை காட்டி உனக்கு எமனாக நின்று கொண்டிருக்கின்றாள் அல்லவா? இவள் யார் என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவள் யார் என்று நீ உணர வேண்டிய தருணம். இந்த அம்மா ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைக்கும் போது அதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தையும் அதில் இருக்கின்ற உண்மையும் நீ எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் இந்த விஷயம் நிச்சயமாக கனவிலும் நினைக்க மாட்டாய். நமக்கு யமனாக மாறுகின்ற அளவிற்கு நாம் என்ன செய்துவிட்டோம்? நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று இருந்திருக்கின்றோம். அவ்வப்போது நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நமக்கான முயற்சிகளை கைவிடாமல் ஒவ்வொரு வெற்றியை நோக்கியும் பயணிக்கின்றோம். இதுதானே உனக்கு பிரச்சனையே, இதுதானே அவர்களுக்கு பிரச்சனை. அவர்களின் முகத்தில் நான் சொல்கின்ற அடையாளம் இருப்பதை வைத்து நீ யார் என்று தெரிந்து கொள். நீ இப்படி இருப்பதனால், நீ நல்லபடியாக மாறுவதனால் அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா நேரத்திலுமே நமக்கு இந்த வாழ்க்கை நாம் எதிர்பாராத சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. ஆனால் என்றும் நீ மனவேதனைப்பட்டுதான் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ ஒரு விஷயத்தை உணர வேண்டும். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ மறந்து விட்டாய். ஒரு விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள தவறிவிட்டாய். அது என்ன தெரியுமா? இந்த அம்மா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அதனையெல்லாம் என் பிள்ளை நீ பெறாமல் இருந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளாமல் தேவையில்லாமல் எந்தெந்த விஷயங்களையெல்லாம் பற்றி நீ சிந்தித்து கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. என் தங்க பிள்ளையே, எத்தனையோ முறை நான் உன் முன்னால் வந்து நின்று உனக்கான வாக்கினை சொல்லியிருக்கின்றேன் என்பதையும் புரிந்து கொள். இந்த அம்மா சொல்வது என்றாவது நீ உணர்ந்திருக்கின்றாயா? என் செல்ல குழந்தையே, இந்த அம்மாவை நினைத்து நினைத்து பயந்து ஓடுகிறாய் என்பதையும், என் குழந்தையின் மனதில் எல்லா நல்ல விஷயங்களும் இருக்கும் போது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. என் தங்க பிள்ளைக்கு உன் அம்மாவாகிய நான் முன்னால் வருவதற்கு நீ ஒருபோதும் பயப்படக்கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த நேரத்திலும் உன் அம்மா உன்னை காத்திடுவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய பல நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு எடுத்து சொல்லும். எதிர்பாராத விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த வராகி அம்மா உனக்கு எப்போதும் துணையாக இருந்து உனக்கு நல்லதை செய்வேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்து வைப்பதற்காக தான் இப்போது இந்த பதிவினை உனக்கு நான் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருந்து செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நன்மைகளையும் தெரிந்து கொண்ட பிறகு அதை நான் அப்படியே விட்டுவிடக் கூடாது, இதை இப்படியே இருக்கட்டும் என்று அவர்களுக்கு பாவம் பார்க்க கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு இனி என்ன நடந்தாலும் சரி அதிலிருந்து என் பிள்ளை உனக்கான முழுமையான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா என்பதை ஒரு முறை நீ சிந்தித்து பார். நான் உனக்கு நடத்த நினைப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து வந்து விட்டேன். இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய தெளிவினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள இப்போது தயாராகி விட வேண்டும். இந்த பெண்ணை உன் வாழ்க்கையில் இருந்து நான் விரட்டியிட வேண்டும். இவள் நினைத்ததையெல்லாம் நடக்காது என்பதை இவளுக்கு நான் புரிய வைக்க வேண்டும். அப்படியானால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதையும் சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் என் பிள்ளை நிச்சயமாக உணர வேண்டும்.
வேண்டுமென்றே ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு வேண்டுமென்றே கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் கொடுத்து வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் நிச்சயமாக இவர்களை அடையாளம் காண வேண்டியவர்களுக்கும் தண்டனைக்கு உரியவர்களுக்கும் இவர்களின் அடையாளத்தை நான் சொல்லும் போது என் பிள்ளை நிச்சயமாக அம்மா எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயம் கவனித்தார் என்பதையும் நீ தெரிந்து கொண்டு ஆச்சரியமடைவாய். நமக்கு நாம் அம்மா நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார் என்று நினைத்து நீ நிச்சயமாக பெருமைப்படுவாய். என்ன நடந்து விட்டாலும் எந்த சூழ்நிலைகள் வந்து விட்டாலும் இதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. இதிலிருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ இழந்து விடக் கூடாது. எல்லா விஷயங்களுக்கும் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலுமே என் பிள்ளை நீ எப்போதும் கனவிலும் நினைத்திடப்படியாத அளவிற்கு சந்தோஷங்கள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதேபோல் கனவிலும் நினைத்திராத அளவிற்கு கஷ்டங்களும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். இந்த பெண் உனக்கு எமனாக மாறி இருக்கிறாள் என்றால், இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறாள் என்றால், நாம் இவளை அவ்வளவு சுலபமாக எல்லாம் விட்டுவிட முடியாது. ஏனென்றால் இவளை நாம் அத்தனை சுலபமாக எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ எப்போதும் போல இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. அம்மாவுக்கு அடையாளம் காட்டுகிறேன் என்பதையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. அதற்கு முன்பாக இவள் உன் வாழ்க்கையிலிருந்து என்னெல்லாம் செய்தாள் என்பதையும் நான் உனக்கு சொல்ல வேண்டுமல்லவா? என் குழந்தையே, ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருக்கின்றாள். இவளினுடைய பேச்சுகளும் இவள் சொல்கின்ற வார்த்தைகளும் எப்போதுமே உனக்கு நல்லதை செய்தது கிடையாது. நீ நல்ல விஷயத்தை செய்தால் கூட தவறு வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லி சொல்லி உன்னை தீய வலைக்கு அழைத்து சென்று வந்து விடுவாள். எத்தனையோ நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போனதற்கு இந்த பெண்தான் காரணம் என்பதையும், எப்போதும் இந்த பெண்ணையும் மீறி ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்றாயோ அப்போதுதான் இந்த அடையாளம் தெரியுமா?
அவள் கேட்கின்ற விஷயங்களுக்கு நீ உண்மையை சொல்லவில்லை என்றாலோ, அல்லது அவளிடத்திலிருந்து ஏதாவது ஒரு ரகசியத்தை உன் வாழ்க்கையில் இருந்து மறைத்தாலோ அவள் முகம் கோணிக்கொள்ளும். என் குழந்தையே, உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? எல்லோரும் அப்படி செய்ய மாட்டார்கள். சரி, நமக்கென்ன, அவர்கள் சொன்னால் சொல்லட்டும், சொல்லவில்லை என்றால் போகட்டும், அவர்கள் அவர்களது வாழ்க்கை என்று ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் வாழ்க்கைக்கு எமனாக இருக்கின்ற இந்த பெண் நல்லது நடந்துவிடக் கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு சேருகின்ற இந்த பெண் எப்படி நீ ஒரு விஷயத்தை மறைத்தால் அதற்கு அவள் அனுமதியாக அனுமதிப்பாக தானாகவே அவளது குணம் வெளிவந்துவிடும். என் குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக நீ இது போன்ற ஒரு விஷயத்தை சிந்தித்தாய் அல்லவா? ஆனால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் எங்கே இந்த விஷயத்தை எல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொண்டால் தேவையில்லாத கஷ்டம் நமக்கு வருமோ, சங்கடங்கள் நமக்கு வருமோ என்றெல்லாம் சொல்லி சொல்லி என் பிள்ளை நீ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டாயல்லவா? ஆனால் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், இப்போது உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள். இவர்களின் எண்ணங்கள் எந்த அளவிற்கு மோசமாக இருக்கின்றது, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்களால் உனக்கு நடந்த பல நல்ல விஷயங்கள் கூட கெடுதலாக உனக்கு மாறி இருக்கிறது. உனக்கு நன்மைகளை கொடுத்து கொடுக்காமல் உனக்கு பல சோதனைகளை இந்த வாழ்க்கையில் எல்லாம் கொடுத்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளைக்கு நீ தப்பித்துக் கொண்டாய். ஏன் தெரியுமா? உன் அம்மாவாகிய இந்த வராகி இப்போது உனக்கு நான் இதை சொல்லி இருப்பதனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பேராபத்தில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். முதல் சந்தர்ப்பங்கள் என் பிள்ளைக்கு சாதகமாக எப்போதும் இருக்கின்றது. இந்த பெண் என்னெல்லாம் செய்திருக்கிறாள் தெரியுமா? என் குழந்தையே, உன்னிடத்திலிருந்து அத்தனை விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு நீ யாரை பற்றி பேசுகிறாயோ அவரிடத்தில் அப்படியே பேசி சொல்லி கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் நீ பேசுவதையெல்லாம் தன்னுடைய கைபேசியில் பதிவு செய்து அங்கே கொண்டு காண்பித்திருக்கிறாள். இது போன்று பல நிகழ்வுகளை நிகழ்த்தியிருக்கிறாள். இந்த பெண் இப்போது யார் யாரோடு பேசினாலும் சரி, எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் சரி, அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ஆதாரம் இந்த பதிவுதான் அல்லவா?
அதாவது அவர்கள் பேசுவதை பதிவு செய்து போட்டு காண்பிப்பதுதான் இப்போது இவர்களுக்கு முக்கியமான வேலையாக இருக்கின்றது. இந்த வேலையை தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம், சரியான சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாம் கூடி வரும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்திய எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். ஆனால் இவர்கள் உன்னுடைய நல்வழியை கூட தீய வழியாக மாற்றி விடுவார்கள், மாற்றி இருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை நீ எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைந்திட நீ நிச்சயமாக உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் நீ முதலில் செய்து கொண்டே இரு. இந்த பெண்ணை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த அம்மா சரியான பல விஷயங்களை முன்னெடுத்து வைக்கிறேன். இந்த பெண்ணை விட்டுவிட்டு உன்னை பிரிப்பதற்கான பல முயற்சிகளை நான் முன்னெடுத்து வைக்கின்றேன். சற்றென்று என் பிள்ளை நீ அதை புரிந்து கொண்டு நீயும் அதிலிருந்து உடனடியாக பின்வாங்கிவிடு. அதாவது அவர்களோடு நீ உறவாடுவதிலிருந்து பின்வாங்கிவிடு. அவர் இதற்கு மேலும் இவர்களை நீ உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையே ஒன்றுமில்லாதமாக இவர்கள் மாற்றி விடுவார்கள். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பயணமும் இல்லை என்ற நிலைக்கு உன்னை தள்ளி விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொண்டு எந்த நேரம் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதையெல்லாம் என் குழந்தை நீ எப்போதும் நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டால் அதுவே போதும். கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் என்பதையும், இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களிற்கும் வேதனைகளுக்கும் உனக்கான உனக்கு பலன் கிடைக்கும். உனக்கான நேரம் வந்து விட்டது என் குழந்தையே. இனி நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. இனி இந்த அம்மாவின் அருளும் எப்போதும் உனக்கு வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.